ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தாங்க உலகில் தலை சிறந்த அணி. இந்த மாதிரி டீம் எல்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக அடுத்த வாரம் ஐசிசி கோப்பைகள், world cup, T twenty world cup எல்லாமே இந்திய அணி தான் வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க, சிஎஸ்கே அணியின் பேட்டிங் கோச்சான மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா இந்தியா சாம்பியன் டிராஃபி வெற்றி பெற்றது குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மைக்கேல் ஹசி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, உலகில் தலை சிறந்த அணியாக இருக்காங்க, கண்டிப்பாக தொடர்ந்து ரெண்டு ஐசிசி டிராஃபி வின் பண்ணியிருக்காங்க, T twenty world cup plus இந்த சாம்பியன் டிராஃபி ICC champion trophy தொடர். கண்டிப்பாக ஒரு வலுவான அணியால் தான் இந்தமாரி பண்ண முடியும். வெரைட்டி வெரைட்டி பிளேயர் வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக டி டுவெண்ட்டிக்கு தனியாக, டெஸ்ட்டுக்கு தனியாக, ஓடிஐக்கு தனியாக இந்திய அணி. அதனால தான் அவங்களால இந்த ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணி இந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுது. கண்டிப்பாக ஒரு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா சொல்லுவேன். அவரோட கேப்டன்ஷிப்பு, அவரோட இறுதிப் போட்டியில் பேட்டிங் ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் இருந்தால் அடுத்த ஒரு ஐசிசி டிராஃபி நிறைய இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆஸ்திரேலியாவை முந்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. அவர் அந்த முந்திட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறது என்ன தெரியுங்களா? ஐசிசி டிராஃபி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஸ்திரேலியா கிட்ட தான் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதேமாரி இந்தியா இருந்தால் ஆஸ்திரேலியா அணியை விட ஐசிசி டிராஃபியில் இந்திய அணி நிறைய வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கரெக்டு தாங்க அவர் சொல்கிறது. ஏன்னா இந்திய அணி தரமான அணியாக இருக்காங்க. நிறைய பேர் என்ன எதிர்பார்த்தாங்க, ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாரு, விராட் கோலி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாரு, ஜடேஜா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாரு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. யாருமே இல்லைங்க, நான் நல்ல டீமை செட் பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு கண்டினியூ பண்ணி விளாட்றாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஸ்டார் வந்துட்டு இருக்காங்க. வருண் சக்கரவர்த்திலாம் செமையாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அஸ்வின் போனார், அடுத்து வருண் சக்கரவர்த்தி, அது மாதிரி நிறைய புது புது பிளேயர்லாம் வராங்க. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக இந்திய அணி இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமையில் இருக்குது. வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம். டி டுவெண்ட்டியில் சூப்பராக போடுறாரு, ஓடிஐலையும் சூப்பராக போடுறாரு. அவருக்கு டெஸ்ட்டில் தான் ஒன்றும் வாய்ப்பு தரல, டெஸ்ட்டில் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், அதுலேயும் கலக்குவார் தலைவர் அஸ்வின் போல். அதுமாதிரி ஒரு திறமை வாய்ந்த வீரர் வருண் சக்கரவர்த்தி கண்டினியூவாக வாய்ப்பு தரணும். பார்க்கலாங்க அடுத்து. அதுக்கு முன்னே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஐசிசி டிராஃபி எதுவும் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறில் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து, அடுத்த வருஷம் அது அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே டீமுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருமே இப்போ தனித்தனி டீமுக்கு சப்போர்ட் பண்ணுற நேரம் வந்துச்சு. ஏன்னா ஐபிஎல் தொடங்குதுங்க, இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக ஐபிஎல் தொடக்க எல்லாருமே இந்தியன் ஒன்றா சப்போர்ட் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போய்ட்டு நான் சிஎஸ்கேடா, நான் மும்பைடா, நான் ஆர்சிபிடா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற ஒரு காலம் வந்துச்சு. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க இந்த ஐபிஎல் சீசன் ஒரு திருவிழா போவோம், பார்க்கலாம். கண்டிப்பாக ஐபிஎல் பற்றி நான் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மைக்கேல் ஹசி சாம்பியன் டிராஃபி வெற்றி பெற்றது குறித்து பேசியிருக்காரு, இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு. அதுன்னு அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.